சர்வார்த்த சித்தி பிதா இணையேதும் இல்லாத தேவரூபமுடனே குறையன்றி துணையேதுமில்லையே. உன்னாமம் ஒன்றே எம் உயிர் ஜீவனாகும். ஸ்ரீ சாயிநாதா உன் பொற்பாதம் நாடி சர்வலோகம் ரட்சிக்க வேண்டி இங்கு வந்தோம்.
குரு சாய்நாதனே போற்றி.
சாய்ராம். புதன்கிழமை நடந்த நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் ஆரத்தி முடிஞ்சு அதுக்கப்புறமா நம்ம எப்பயுமே லைவில் சாய்பாபாவுடன் பேசுவோம் வாங்கன்னு சொல்லி சாய் சச்சரிதம் படிப்போம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நேற்று நாம் அப்படி சாய் சச்சரிதம் படிக்கிறதுக்கு முன்னாடி ஆரத்தி முடிஞ்சு அப்பாவுக்கு ஒருத்தங்க அதிரசம் செஞ்சு எடுத்து வந்தாங்க நேற்று பௌர்ணமி. அதை அப்பாவுக்கு கொடுத்துட்டு நாம் பேச ஆரம்பிக்கிறோம். சாயப்பா எங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி தரணும் சாயப்பான்னு சொல்லி பேச ஆரம்பித்து அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி நாம் வேண்டுறோம். உண்மையிலே சாய்ராம், கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் அப்பா எப்படி உயிரோடு உக்காந்துருக்கிறார் என்பதை நீங்கள் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சிருக்கும். இதோட முழு வீடியோ அந்த ஆரத்தியோட லைவ் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தரேன், நீங்கள் போய் பாருங்கள். இல்லை மே இருபத்தி ரெண்டு சாய்பாபாவுடன் பேசலாம் வாங்கன்னு சொன்னீங்கன்னாவே அந்த வீடியோ வரும். அந்த வீடியோ முழுசும் பாருங்களேன். அப்போ எவ்வளோ தத்ரூபமாக உட்காந்து சந்தோஷமாக நமக்கு அருளாசி வழங்குறாருன்றதை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்குள்ள ஒரு மெய் சிலிர்க்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அவ்வளோ பெரிய ஆனந்தத்தை அப்பா வழங்குறார். அந்த கண்கொள்ளா காட்சியை இதை பாருங்கள். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். லைவ் பார்க்காதவங்களுக்கு இதை பாருங்கள். கண்டிப்பாக அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை, நீங்கள் எல்லாருமே உங்களுடைய பிரார்த்தனை அனுப்புவீங்க. ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் நமது கும்மிடிப்பூண்டியில் இன்றைக்கி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும் சொல்லி நாங்கள் எல்லாரும் இன்றைக்கி இங்கே பிரார்த்தனை பண்ணுறோம். சாய்ராம். ஓம் சாய்ராம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெற்று சந்தோஷமாக இருங்க. இப்போது அந்த பூ எவ்வளோ அழகாக பொறுமையாக விழும் என்பதை மட்டும் பாருங்களேன். உண்மையிலே பாபா உயிரோட்டமாக உட்காந்து கொண்டு நம்மளை இங்கே பார்த்து கொண்டு இருக்கிறார் என்பதை இந்த பூ உழுற நிகழ்ச்சி மூலமாகவே நாம் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ அழகாக கிட்டத்தட்ட அந்த பூ ஆரத்திக்கு முன்னாடி வச்சுது, அப்பத்துலேருந்து அப்படியே இருக்குது சாய்ராம். இந்த பூ வந்து அழகாக பார்த்துருப்பீங்க. அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீர்கள். ஓம் சாய்ராம்.
தத்ரூபமா அந்த பூவை போட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா நம்மளுடைய பிரார்த்தனையும் ஆரத்தியும் அப்பா ரொம்ப சந்தோஷமா ஏத்துனாதான் அந்த பூவை போடுவார். எப்பயுமே டெய்லி நடக்கும்.